ஹை கைஸ், நான் தான் பரவேசலாம் பேசுகிறேன், ஆம்பூர் ஹார்ஸ்மேன் யூடியூப் சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து இருக்கிறது வந்து சிந்தி குதிரைங்க. இது சிந்தியில் வந்து பெண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து பொள்ளாச்சியில் இருக்குது. வாங்க இந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதோட கலர் வந்து குபேத் அப்படின்னு சொல்லுவாங்க, கருங்கால் குபேத் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு கால் கருப்பு, ஆயால் முடி வால் முடி வந்து கருப்பு வரும் குபேத் கலரில். நல்லா வந்து கண்டிஷனில் இருக்குது, நல்லா உடம்புல இருக்குது. இந்த பெண் குதிரை வந்து செனாலாம் எல்லாம் எம்டியாக தான் இருக்குது. இந்த குதிரை வந்து பாஸ்போர்ட்டோடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொல்லப்போனால் சர்டிஃபிகேட்டோடு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ப்ளஸ் வந்து இந்த குதிரைக்கு வந்து இன்சூரன்ஸும் போட்டு வச்சுருக்காங்க. வருஷம் வருஷம் வந்து கட்டின்னு வர மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ குதிரை வந்து பியூர் சிந்தி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரைடிங் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா அருமையாக போகுது, நல்லா வந்து அஃபெக்ஷனட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சின்ன பசங்க லேடிஸுங்க தாராளமாக இப்போ பிடிக்கலாம், ரைடும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொல்கிற மாதிரி வந்து மோஸ்ட்லி கேட்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபேஸில் பாருங்கள், பிளேஸ் வந்து இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. காது வந்து லைட்டாக வந்து டிப்பு ஒட்டுற மாதிரி இருக்குங்க சொல்லியிருந்தாங்க. சிந்தி தான், பியூர் சிந்தி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குதிரை பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் இருக்குங்க. இந்த குதிரையுடைய ஹைட்டு வந்து 62 இன்ச்சஸ் ஹைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வயசு வந்து ஒரு 6 வயசு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குதிரையுடைய விலை வந்து 1,90,000 அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Contact number நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.